வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்னம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ள அடிப்படை சுதந்திரம் குற்றம் சுமத்தும் ஐநா. ஜனாதிபதி தேர்தலுக்கு இடையில் மக்களுக்கு மானியம் வழங்க முடியுமா? தேர்தல் ஆணைக்குழுவில் அதிரடி அறிவிப்பு. மஹிந்தவின் விருப்பமின்றி களமிறக்கப்பட்ட நாமல் நாடாளுமன்ற உறுப்பினர் பரபரப்பு தகவல். குறைக்கப்பட்டது நீர்க்கட்டணம், வெளியான வர்த்தமானி அறிவித்தல். இலங்கையில் விநியோகத்தை ஆரம்பிக்கவுள்ள ஆஸ்திரேலிய யுனைடெட் பெட்ரோலியம். அலி சாகிர் மௌலானாவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை, பதிலளிப்பதற்கு கால அவகாசம். அரச ஓய்வூதியதாரர்களுக்கு வாழ்க்கை செலவு கொடுப்பனவு வெளியான மகிழ்ச்சி தகவல். 2 சுற்றுலா படகுகள் நேருக்கு நேர் மோதி விபத்து, இருவர் மாயம், தேடும் பணி தீவிரம். காய்ச்சலால் பறிபோன ஒரு வயது குழந்தையின் உயிர் ஜாலில் துயரம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கு இலங்கை தயாராகி வரும் நிலையில் நாட்டில் அடிப்படை சுதந்திரம் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை தெரிவித்துள்ளது.
அடுத்த மாதம் ஜெனீவாவில் நடைபெறவுள்ள மனித உரிமைகள் மாநாட்டில் முன்வைக்கப்படவுள்ள மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் அறிக்கை நேற்று வெளியானது. இந்த அறிக்கையில் கடுமையான பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டதன் பின்னர் தனது முதலாவது ஜனாதிபதி தேர்தலை நடத்தவுள்ள இலங்கை அதன் மனித உரிமைகள் பாதுகாப்பு முறையை சீர்திருத்துவதாக உறுதியளித்த போதிலும் அதனை இன்னும் செய்யாமல் இருக்கிறது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக 2023ஆம் ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டங்கள் மற்றும் சட்ட மூலங்கள் பாதுகாப்பு படைகளுக்கு பல அதிகாரங்களை வழங்கியுள்ளது. கருத்து சுதந்திரம் மற்றும் கருத்து வெளிப்படுத்தல் மீதான கட்டுப்பாடுகளை இலங்கை அரசு விரிவுபடுத்தியுள்ளது. அரசாங்கம் அதன் அதிகாரங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருத்தலில் ஏற்பட்டுள்ள பின்னடைவு மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு ஏற்படுகின்ற அச்சுறுத்தல் என்பன தொடர்பாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக இலங்கை ஒரு முக்கிய தேர்தலுக்கு தயாராகி வருகின்ற நிலையில் இவ்வாறானதொரு நிலை கவலை அளிப்பதாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கையில் செம்மையாக்கப்படாத வரைவே நேற்று வெளியான நிலையில் இலங்கை அரசாங்கத்தின் பதிலளிப்பின் அடிப்படையில் திருத்தங்களுக்கு உட்படுத்தப்பட்டு மனித உரிமைகள் பேரவையின் அமர்வில் முன்வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை அவதானிக்க 12 நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார்.
இதன்படி இந்தியா, நேபாளம், பங்களாதேஷ், பாகிஸ்தான், மாலைதீவு மற்றும் ஏனைய நாடுகளும் அடங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். அதேவேளை ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு உள்ளிட்ட சகல செயற்பாடுகளையும் அவதானித்து அறிக்கை ஒன்றை வழங்கவுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மக்களுக்கு அரசாங்கம் மானியங்களை வழங்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அதன் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன கெட்டியாராச்சி தெரிவித்தார். இதேவேளை வாக்குகளை பெற்றுக் கொள்ளும் நோக்கில் இந்த சலுகைகள் மக்களுக்கு வழங்கப்படவில்லை என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்தார். இதேவேளை அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள அனைத்து வகையிலான சம்பள அதிகரிப்புகள் மற்றும் மானியங்கள் தற்போதைக்கு வழங்கப்படாது என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த சம்பள அதிகரிப்புகளும் மானியங்களும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதியின் பின்னரே வழங்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நீண்டகால அடிப்படையில் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தடையில்லை என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றால் தற்போதைய பிரதமர் தினேஷ் குணவர்தனவே தொடர்ந்தும் பிரதமராக பதவி வகிப்பார் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
1982ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் மறைந்த ஜனாதிபதி JR Jayewardene வெற்றி பெற்ற போது பிரேமதாசவை தொடர்ந்தும் பிரதமராக இருந்தார். 1999ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க வெற்றி பெற்ற போது மறைந்த ரத்னஸ்ரீ விக்ரமநாயக்க பிரதமராக இருந்தார். 1999 குமாரதுங்க தனது இரண்டாவது அமைச்சரவையை அமைத்த பின்னரும் விக்ரமநாயக்க பிரதமராக தொடர்ந்தார். எனவே ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் பதவிக்கு வரும் ஜனாதிபதியின் கீழ் வரும் பிரதமர் அதே பதவியில் தொடர்வது வழமையாகும் என்று அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
மஹிந்த ராஜபக்ஷ மனப்பூர்வமாக நாமல் ராஜபக்ஷவை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார்.
இதேவேளை தங்களை அனுப்பி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க கோரி வரும் மஹிந்த ராஜபக்ஷவே என்றும் மஹிந்தானந்த சுட்டிக்காட்டியுள்ளார். ராஜபக்ஷ குடும்பத்தில் உள்ள அனைவரும் இணைந்துதான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க கோரினார்கள். நாமலுக்கு இது சரியான நேரமல்ல என மஹிந்த ராஜபக்ஷ தெளிவாக தெரிவித்திருந்தார். என்றாலும் நாமலின் கடும் கோரிக்கை காரணமாக வேட்பாளராக களமிறக்க தீர்மானம் எடுக்கப்பட்டது என்றும் மஹிந்த ராஜபக்ஷ அவரது மனசாட்சிக்கு உட்பட்டு ரணில் விக்ரமசிங்க போட்டியிட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே இருக்கிறார் என தெரிவித்துள்ளார்.
ஆகஸ்ட் 21ஆம் தேதி முதல் அமலாகும் வகையில் நீர்க்கட்டணத்தை குறைத்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
இதன்படி மொத்த நீர் கட்டணத்தை 5.94% குறைக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்படி வீட்டு உபயோகத்திற்கான நீர் கட்டணம் 7%, அரசு வைத்தியசாலைக்கான நீர் கட்டணம் 4.5%, பாடசாலைகள் மற்றும் மதஸ்தலங்களுக்கான நீர் கட்டணம் 6.3% குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டு பிரிவில் 0 முதல் 0.5 அலகுகளுக்கான கட்டணம் 10 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. 76 முதல் 100 அலகுகளுக்கு இடைப்பட்ட அலகுகளுக்கு அறவிடப்படும் கட்டணம் 20 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகரிக்கப்பட்டு தொண்டு நிறுவனங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகள் பிரிவின் கீழ் உள்ள அனைத்து பிரிவுகளும் 60 ரூபாவாக இருந்த கட்டணம் 5 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய கட்டணம் 55 ரூபாவாகும். இதேவேளை அரசு வைத்தியசாலைகளுக்கு 100 ரூபாவாக இருந்த ஒரு அலகு நீர் 5 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய கட்டணம் 95 ரூபாவாகும். எனினும் இந்த குடிநீர் கட்டண திருத்தத்தின் கீழ் மாதாந்திர சேவை கட்டணத்தில் எந்த திருத்தமும் செய்யப்படவில்லை.
ஆஸ்திரேலியாவின் United Petroleum Private Limited United Petroleum Lanka நிறுவனத்தின் கீழ் 2024 ஆகஸ்ட் 28 முதல் இலங்கையில் தங்கள் நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளன.
இந்த நிலையில் செயல்பாடுகளுக்கான எரிபொருள் கப்பல் ஏற்கனவே வந்துவிட்டதாகவும் இறங்கும் பணியை ஆரம்பித்துள்ளதாகவும் நிறுவனம் அறிவித்துள்ளது. யுனைடெட் பெட்ரோலியம் நிறுவனம் 20 நிரப்பு நிலையங்கள் வழியாக எரிபொருள் விநியோகத்தை மேற்கொள்ள உள்ளது. முன்னதாக யுனைடெட் பெட்ரோலியம் லங்கா பிரைவேட் இலங்கை சந்தையில் பெட்ரோலிய பொருட்களை வழங்குவதற்கு மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சுடன் கைச்சாத்திடப்பட்ட உடன்படிக்கையில் ஒரு பகுதியாக இலங்கை முதலீட்டு சபையுடன் 2024 ஜூன் 4 அன்று ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டது. இதன்படி இலங்கை மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சகம் நாடு முழுவதிலும் உள்ள 150 நிரப்பு நிலையங்களை இலக்காக கொண்டு எரிபொருள் விநியோகத்திற்காக யுனைடெட் பெட்ரோலியத்தை அனுமதித்துள்ளது. அத்துடன் மேலும் 50 புதிய நிலையங்களை அமைக்கவும் குறித்த நிறுவனத்திற்கு உரிமை உள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் அலிசாஹிர் மௌலானாவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். ஒரு வார காலத்துக்குள் அவர் பதிலளிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஹரிஸை கட்சியின் பிரதி தலைவர் பதவியில் இருந்து இடைநிறுத்தியதன் பின்னர் என்னை சந்திப்பதற்கு அவர் அனுமதி கோரியிருந்தார். நான் அதற்கு அனுமதி அளிக்கவில்லை. தேர்தல் மேடைகளில் ஏறி பிரச்சாரம் செய்ய வேண்டும், பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக மக்களுக்கு பகிரங்கமாக தெளிவுபடுத்த வேண்டும் என்பதை கட்சி அறிவுறுத்தியிருந்தது. அவரது குறைபாட்டை அவர் பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டு சத்திய கடதாசி ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். கட்சியின் தீர்மானத்திற்கு அமைய செயற்படுவதை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். ஆகவே அவருக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்குவதா இல்லையா என்பதை கட்சியின் உச்சபீடம் தீர்மானிக்கும். பாராளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானாவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். பதிலளிப்பதற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கியுள்ளோம். அவர் வழங்கும் பதிலை அடிப்படையாக கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு 2025 ஜனவரி முதல் ரூபாய் 12,500 வாழ்க்கை செலவு கொடுப்பனவு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
குறித்த தகவலை சம்பள முரண்பாடுகள் தொடர்பான ஜனாதிபதி நிபுணர் குழுவின் தலைவர் உதய ஆர் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். 2020ஆம் ஆண்டுக்கு முன்னர் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு இதுவரை வழங்கப்படாத ஊதிய உயர்வை வழங்கவும் அதற்கேற்ப அவர்களின் ஓய்வூதியத்தை திருத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உதய ஆர் செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். தற்போது நிதி சாத்தியத்தின் அடிப்படையில் படிப்படியாக பொருத்தமான பலன்களை வழங்க 2025 வரவு செலவு திட்டத்தினூடாக நடவடிக்கை எடுக்கப்படும். இதேவேளை அனைத்து அரச ஓய்வூதியர்களுக்கும் இடைக்கால கொடுப்பனவை வழங்குவது தொடர்பான சுற்றறிக்கையை பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் வெளியிட்டுள்ளார். அக்டோபர் மாதம் முதல் 3000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பெந்தர ஆற்றில் 2 சுற்றுலா படகுகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் 2 பேர் காணாமல் போயுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நேற்று பிற்பகல் அழுத்கமவில் உள்ள சுற்றுலா ஹோட்டல் ஒன்றில் பணி முடிந்து ஆட்களை ஏற்றிச் சென்ற படகும் பேந்தர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சுற்றுலா படகுமே இவ்வாறு மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. பேந்தர சுற்றுலா விடுதியொன்றில் இருந்து இருவர் விபத்தில் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களின் அடையாளம் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காணாமல் போனவர்களை கண்டறிவதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் கடற்படையினருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் அழுத்கம மற்றும் பேந்தர போலீஸ் நிலையங்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன.
யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை பகுதியில் காய்ச்சல் காரணமாக ஒரு வயது குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது.
தம்பாட்டி ஊர்காவற்துறை பகுதியைச் சேர்ந்த பிரேமநாத் நிகாரிகா என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தைக்கு கடந்த 21ஆம் தேதி பிற்பகல் 1 மணியளவில் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் குறித்த குழந்தை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி குழந்தை 21ஆம் தேதி இரவு 11 மணியளவில் உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். காய்ச்சல் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களினால் வழமையான போக்குவரத்துக்கு இதுவரை எவ்வித இடையூறுகளும் ஏற்படவில்லை என இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்காக இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் பேருந்துகள் பற்றாக்குறை தொடர்பில் பொதுமக்களிடமிருந்து எந்தவித முறைப்பாடுகளும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என சபையின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவடையும் வரை பொதுமக்களுக்கு அசௌகரியம் ஏற்படாத வகையில் பேருந்துகள் வழங்கப்படும் என அந்த சபையின் தலைவர் லலித் டி அல்விஷ் குறிப்பிட்டுள்ளார். கிராமப்புறங்களில் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் தேர்தல் கூட்டங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது எனவும் அவர் கூறியுள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளருக்கு பூரண ஆதரவு என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரன், இரா சாணக்கியன் ஆகியோரை தவறாக நான் பேசியதாக ஊடகங்களில் வெளிவந்த செய்தி அனைத்தும் நான் தெரிவிக்காதமைக்கு அமைய உண்மைக்கு புறம்பானதாக திரிவுபடுத்தி பொய்யாக வெளியிடப்பட்டுள்ளது என ஓய்வு பெற்ற மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயர் வன ஜோசப் பொன்னையா தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு தாண்டவன்வெளி முதியோர் இல்லத்தில் நேற்று நடத்திய விசேட ஊடக சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
சிலர் என்னை பற்றி நான் தவறாக சொன்னதாக, சுமேந்திரனுக்கும் சாணக்கியனுக்கும் எதிராக பேசினதாக என்றெல்லாம் சொல்லி என்னை குழப்பி இருக்கின்றார்கள், அவர்களையும் குழப்பி இருக்கின்றார்கள். நான் சொல்ல விரும்புவது இதுதான். நான் சொன்னது நம்முடைய நாட்டிலே சுதந்திரம் வேண்டும், எல்லோரும் சுதந்திரமாக புத்திஜீவிகளாக வாழ வேண்டும், எல்லோரும் சமாதானமாக வாழ வேண்டும். அதுக்காக நாங்கள் எல்லாரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். யார் யாருக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், முடியாதவர்களுக்கு பேசாமல் விடுங்கள் என்று நான் சொன்னதை, மேலாக சொன்னதை சில பேர் அதை திரிவுபடுத்தி முரண்பாடாக நான் சுமந்திரனுக்கு எதிராக சாணக்கியனுக்கு எதிராக பேசினது என்றெல்லாம் இருக்கின்றார்கள். பொய்யான தகவல். பொது வேட்பாளருக்கு என்றெல்லாம் எதிராக செய்திருக்கிறார்கள். அது நான் சொல்லவில்லை, நான் விரும்பவும் இல்லை. எனக்கு விருப்பம் நம்முடைய தமிழ் மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், சமாதானமாக எப்படி இப்பொழுது வாழ்கின்றார்களோ அப்படியே வாழ வேண்டும் தான் என்னுடைய விருப்பம். ஆனால் அதை தவறாக புரிந்து தவறாக திரிவுபடுத்தி பொய்யாக மாற்றி எனக்கு எதிராக பிரச்சாரம் செய்திருக்கின்றார்கள். நான் சுமந்திரனுக்கு எதிராக, சாணக்கியனுக்கு எதிராக எல்லாம் பேசியிருக்கேன். நான் ஒருவருக்கு எதிராகவும் பேச வேண்டும்.
நிவித்திகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேல பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இரவு வீடொன்றில் நபரொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கி பெண்ணொருவரை கொலை செய்துள்ளதுடன் தானும் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
38 வயதுடைய 2 பிள்ளைகளின் தாய் ஒருவரை சம்பவத்தில் கொலை செய்யப்பட்டார். சந்தேக நபர் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் கணவராவார். இவர்களுக்கு 18 வயதுடைய மகன் மற்றும் 8 வயதுடைய மகளும் இருப்பதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குடும்ப பிரச்சினை காரணமாக இவ்வாறு சந்தேக நபர் தனது மனைவியை கூரிய ஆயுதத்தினால் தாக்கி கொலை செய்ததுடன் தனது மகன் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளார். காயமடைந்த இருவரும் ரத்னபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் முன்னதாகவே தாய் உயிரிழந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. போலீசாருக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் குறித்த வீட்டினை சோதனையிட்ட போது 48 வயதுடைய சந்தேக நபர் வீட்டினுள்ள தூக்கிட்டு தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.